மாகாணத்தில் இலங்கையில் பிற பகுதிகளுக்கு இடையிலான வணிக உறவுகளை வலுப்படுத்தும் முக்கிய பங்கினை வகிக்கும். அதே போன்று சிறிய, நடுத்தர மற்றும் பெரிய அளவிலான வணிக நிறுவனங்களை தொழில் முனைவு வாய்ப்புகளையும் உருவாக்கும். உள் வணிகங்களை ஊக்குவிக்கும் வகையில் நுண் வணி வணிகங்களுக்கு அவதானிப்பு கிடைக்கும். கண்காட்சி நாட்களில் பங்கேற்கும் நிறுவனங்கள் வழங்கும் சிறப்பு தள்ளுபடிகளும் சலுகைகளும் பாவனையாளருக்கு கிடைக்கும். இங்கு நிர்மாணம் சார்ந்த கூடங்கள், அடுத்தது உள்கட்டமைப்பு நிர்மாணத்துறை, இயந்திரங்கள், வேளாண்மை சார்ந்த தயாரிப்புகள், பதப்படுத்தும் மீன் மீன் மற்றும் மின் உபகரணங்கள், கைத்தொழில் பொருட்கள், மட்பாண்ட பொருட்கள், கண்ணாடி பொருட்கள், வீட்டு உபகரண பொருட்கள், சுகாதார உபகரணங்கள், உணவு மற்றும் பானங்கள், பரிசு பொருட்கள், ஆடை, துணி, கருவி உபகரணங்கள் மற்றும் பல துறைகளுக்கான தயாரிப்புகளும் சேவைகளும் கண்காட்சியில் காட்சிப்படுத்தப்படும். அத்துடன் இந்த கண்காட்சி மிகவும் மட்டக்களப்பு மட்டுமல்ல, கிழக்கு மாகாணத்தில் எங்கும் உள்ளவர்களும் தங்களது படைப்புகளை, தங்களது நிறுவனங்களை இங்கு காட்சிப்படுத்த இருக்கின்றார்கள். இதன் மூலம் தொழில் முனைவோருக்கு எல்லோரையும் ஒரு லிங்கு, அதாவது ஒரு தொடர்பாடலுக்குள் கொண்டு வந்து இலகுவாக அவர்களது சந்தப்படுத்தல்களையோ அல்லது இயந்திரங்களை பெறும் நோக்கங்களோ மிக இலகுவாக செய்யக்கூடிய முறையிலே இந்த கண்காட்சியை நாங்கள் நடத்த இருக்கின்றோம். அந்த வகையிலே ஒவ்வொரு தொழில் முனைவோரும் இதன் மூலம் நல்ல பயனடையக்கூடிய வாய்ப்பு நிறைய உண்டு. இன்று பல பல நவீனங்களை இவர்கள் காணாமல் கொழும்புக்கு போகாமல் இருக்க இருக்கிறார்கள். அதன் மூலம் இந்த நவீன கருவிகளை கொண்டு வந்து சேர்ப்பதன் மூலம், இந்த நவீன கருவி மூலம் இன்றைக்கு நவீன பொருளாதாரத்திலே கூடிய பங்காற்றக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கின்றது. உதாரணமாக சொல்ல போனால் எமது உள்ளூர் உற்பத்தி, மட்டக்களப்பில் இருக்கிற உள் உள்ளூர் உற்பத்தி பல வகையிலே நாம் அதிலே முன்னேற்ற வேண்டிய காரணகர்த்தாக்களாக நாங்களும் இருக்கிறோம். எப்படி என்று சொன்னால், அதை பொதியிடல், அதை சட்ட ரீதியாக அவ முழுவதையும் பதி இது சட்ட ரீதியாக அதை பதிவு செய்தல், மற்றது இதுக்குரிய சந்தை வாய்ப்பை தேடுவது, அது அப்படியானதை எங்கள் மட்டக்களப்பில் உள்ள எமது தொழில் முனைவோருக்கு இந்த அரிய கண்காட்சி நல்ல தொடர்புகளை உருவாக்கி கொடுக்கும் என்பதில் ஐயமில்லை.
ஐந்து பற்றிய சில தகவல்கள் பகிரப்பட்டது. ஏனைய தகவல்கள் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இது இந்த தொழில்நுட்ப கண்காட்சி இலங்கையின் அனைத்து பகுதிகளிலுமே இருக்கின்ற செக்டர் லீடர்ஸ் என்று சொல்லப்படுகின்ற துறை சார்ந்த தலைவர்களாலே அல்லது அந்த விற்பனர்களாலே தான் இந்த எக்ஸிபிஷன் நடத்தப்படுகிறது. அதாவது கன்ஸ்ட்ரக்ஷன் என்று சொல்லப்படுகின்ற கட்டிடத்துறை, விவசாயத்துறைகளிலே தங்களுடைய தலைமைத்துவத்தை கொடுத்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய கம்பெனிகளை இந்த எக்ஸ்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மட்டக்களப்பு சுவானந்தா கிரவுண்டிலே சந்த கொண்டு வர இருக்கிறார்கள். ஆகவே ஏற்கனவே எங்களுடைய தலைவர் கூறியது போல தொழில்நுட்பம் சார்ந்த மாணவர்களுக்கு புதிய தொழில்நுட்பத்தை கொடுக்கின்ற ஒரு கலா களமாகவும், அதே போன்று நுண்ணிய நடுத்தர அளவிலான வர்த்தகம் செய்பவர்களுக்கு கொழும்பிலே அல்லது இலங்கையிலே வேறு பகுதிகளில் இருக்கின்ற தொழில்நுட்பங்களை பார்த்து மகிழக்கூடிய ஒரு இடமாகவும், அதற்கு மேலாக நிதி நிறுவனங்கள் புதிய முதலீட்டிற்கு தேவையான வசதி வாய்ப்புகளை செய்வதற்கு உரிய வாய்ப்புகளையும் தகவலையும் பெறுகின்ற இடமாகவும் இது அமையும். அத்துடன் எக்ஸ்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒழுங்கு குழு களியாட்ட நிகழ்வுகளையும் ஒழுங்கு செய்திருக்கிறது. மா காலை பத்து மணியிலிருந்து மாலை பத்து மணி வரை இந்த நான் ஏற்கனவே குறிப்பிட்ட தொழில்நுட்பம் சார்ந்த ஆர்வலர்கள், கைத்தொழில் தேவை உள்ள கைத்தொழில் நிறுவனங்கள் வந்து தங்களுடைய தகவல்களையும் தொடர்புகளையும் விருத்தி செய்து கொள்ளக்கூடிய அதே வேளையிலே குடும்பங்களும் இளைஞர்களும் தங்களுடைய புதிய அனுபவங்களை களியாட்டத்தில் பங்கு வென்று பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு இதாகவும் இது இருக்கும். அதே போல நான் நினைக்கிறேன் அந்த நெட்வொர்க்கிங் என்று சொல்லப்படுகின்ற தொழில்நுட்பம் சார் நிறுவனங்களுடனான தொடர்பை விருத்தி செய்வது எமது பிரதேசத்திலே சற்று குறைவாக காணப்படுவதாக கூறப்படுவதாலே வர்த்தக சம்மேளனம் இந்த தொழில்நுட்ப கண்காட்சியிலே எங்களுடைய தலைமைத்துவத்தை கொடுக்க முன்னிருக்கின்றோம். இலங்கையிலே கண்டி, குருநாகல, கொழும்பு போல இடங்களுக்கு சென்று அந்தந்த துறைசார் விடயங்களை தேடி கண்டு பிடிப்பதை விட ஒரே களத்திலே ஒரே இடத்திலே அவர்கள் வந்து இதை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஆகவே இந்த இந்த கைத்தொழில் கண்காட்சியை தூர இடங்களிலிருந்து வருகின்றதற்காக காலை பத்து மணியிலிருந்து மாலை பத்து மணி வரை நாங்கள் வெளிப்படுத்த இருக்கிறோம் அல்லது காட்சிப்படுத்த இருக்கிறோம். இந்த இந்த நேரத்திலே ஏற்கனவே எங்களுடைய தலைவர் கூறியது போல கிழக்கு மாகாணத்தையும் அண்டிய பிரதேசத்தையும் சேர்ந்தவர்கள் கூட ஒரே இடத்திலே இந்த தகவல்களையும் தொழில்நுட்ப தொடர்புகளையும் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஆகவே நான் நினைக்கிறேன் இந்த இந்த எட்டு ஏழு எட்டு வருடங்களுக்கு பிறகு நடக்கின்ற நிகழ்விலே சம்பந்தப்பட்ட நிறுவனங்கள் கலந்து கொண்டு உச்ச பயனை பெற வேண்டும் என்று வர்த்தக சம்மேளனத்தின் சார்பிலே உங்களை வினயமாக வேண்டி நிற்கிறோம். உங்களுக்கு உங்களுடைய நிறுவனம் சார்ந்த விற்பனைகளை மேம்படுத்த ஸ்டால்ஸ் என்று சொல்லப்படுகின்ற அந்த அந்த ஸ்டால்ஸை பெற வேண்டியிருந்தாலும் நீங்கள் வர்த்தக சம்மேளனத்தை தொடர்பு கொள்ளலாம். சில இடங்களே உள்ளது, ஏனைய இடங்கள் ஏற்கனவே கொடுக்கப்பட்டு விட்டது. அது சம்பந்தமாகவும் நீங்கள் தொடர்புகளை ஏற்ப பெற்றுக்கொள்ளலாம் எங்களிடம்.